பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல் மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
இந்த காலை வேளையில் கர்த்தர் நமக்கு தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தட்டி எழுப்பின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தந்த புதிய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தினதுக்காய் ஸ்தோத்திரம். நல்ல உறக்கத்தையும் விழிப்பையும் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். பலவீனங்களை முறித்ததுக்காய் ஸ்தோத்திரம். உற்சாக ஆவியினால் நிரப்பினதுக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் பலமாய் தங்கி இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தருடைய ஆவியானவர் தருகிற பாஷையில் எல்லாம் முழு பலத்தோடு ஜெபிப்போம். அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அவன் மனிதனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பேசுகிறான். லொஹனா சீகா துடபா. இந்த காலை வேளையில் வியாதி, பலவீனம், நுகம், கட்டு எல்லாம் உடையட்டும். எல்லா மாந்திரிக சூனியங்கள், செய்வினைகள் நிர்மூலமாகட்டும். எல்லா ஏவி விடப்படுகிற ஏவலாவிகள், சர்ப்பத்தின் கிரியைகளை என் தேவன் எரித்து நிர்மூலமாக்கி போடுவாராக. மேபோரா சீக்கி புலா ரதியாந்து ரபலோ சேகேபே ரேபபோ ஷேகி பியாந்து ரபல் பரா சியாந்த டெகல் கெரால ரதுனமா ரீபலா சந்து ரதுனமா ஷதனிக்கா துடபலோ சேபெரி அந்த டகலா லீ கல்து ரதன்மனோ ஷந்து ரபாக்கா டெல்பெ ரேபபாக்கா ரூபலா சதனி கமன் கடோல பரா ஷியம்தரா. எல்லார் வாய்களை திறந்து முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி ரீ கல்ம ரேஹந்து ரஹனி கமாஷி கபோர் அதீபலபோ ரீபபாபா சந்துரிபி கதுரப ரியந்த ரதன்மனமா சந்துரிபி ரீபலா சதுனமா காத்துடப ரிபந்தரபே கே டெல்கு ரகலை கமான் குரபா மெமெரேட்டே லாதுனி ஷபனா கமன துரபலா சந்துரிபி கதுரபா ரீபாபா சேகே திரபலா ஷிடாக்கா துடபோ ரியாந்த ரதனா ரீபாபா ரதனி கதுனமா சந்துரிபி கதுரபோ கதுடபா ரபலபா ஷதுரிபி ஷதனமா கதலபோ ரியம்த ரகலமினேகே லேபமா ஷீகா துடபலா தீபர ஹதன் மினேகே டடல்கரா ரீதலபர துரப நம சந்து ரிபி கது நம்ம. எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தர் தர பாஷையில் முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு. லெபரோ சேகே பியாந்து ரெகடே கே டேல் ரஹனா ரீபா பாபா சந்து ரதுனி கதுனமா ஷபா கபா ரபா லபா லேபரியாந்து ரியாந்து டகல்கரா. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. லேபரா சீபரா தீபரா கா துரபா ரீபலா திரபா சிரபா கா துரபா ரியாந்த ரதனமே கே டேக்கரபா ரேபலே அந்து ரிபிக்க துரப ரிபிக்க பரபலபா ஷபரா துரிபி அந்த ரபரபா ஷிடபரா திரபல கா துரபல துரிபி கரபு ரியாந்த ரபரபல துடபரபரபரபா ரேபா பாபா சேகே மேயந்து ரதல்பரோ கமான் கரா திடா கா துடபோ ரீபாபா கா துரபலா ஷதுனி கதுனமா ரியாந்த ரகல்பரா. வானமும் பூமியும் ஒளிந்தாலும் என் வார்த்தை ஒழிவதில்லை என்று சொன்னவரே, தேங்க்யூல்லா. ரிபிலை கமனா ஷப ரப ரபா கா துரபி ரியாந்த ரப ரபா ரிபல ரிபிக்க துரப ரபோ ரியாந்த ரபெல் கரப ரியாந்து ரெபெனிமா சிபோடா காட்டோ லேட்டால் டல் கரஹதெரபி அந்த ரதனமே ஷதுரபி கதுரபா ரீபா பாபா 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 ஷதரப ரப ரப கரபல திடபல துரபலபா ரீகல்மனா சேக்கே பியாந்து ரபோகா துடப. எல்லா தடைகளை கர்த்தர் உடை தெரிகிறார். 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 எல்லா வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை முறிக்கிறார். பலவீனத்தின் கட்டுகளை முறிக்கிறார். வியாதியின் கிருமிகளை எரிக்கிறார். காண்டா மிருகத்துக்கொத்த பலனை கொடுக்கிறார். கழுகை போன்ற பலனை கொடுக்கிறார். உன்னத பலத்தினால் இடை கட்டுகிறார். ரீன் கா சென் கே மேட்டேன் குரான் கோ பௌ சிபந்த ரேபா லண்ட ரன் கபரா சீடகலா தீன மௌ ஷிடபுலா திடா கா துடபலோ ரேபலோ ஷேகே பியாந்த ரெகதென் மெனிமா சிபௌ கா துடோப ரபா சிபந்த ரகலா லீட்ட நரா தினா கடல் அதுன மோகா தின மௌஷி நமௌதினா கா துடபா ரப மம மஷிகேபே ரீபலா துரபலா ரேகேல் கு ரகதன் கெரே போசேகே ரேபபோ சேகே டே கிடவுல் கரபா சந்துரிபி ரீபாபா சந்து ரதன் மனமா சந்துரிபி கபா. எல்லாரும் உற்சாக மனதோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். Thank you Lord. Don't be quiet. Raise your volume. Open your mouth. Pray in tongues. எல்லாரும் கர்த்தர் தர பாஷையில் ஜெபிங்க. வியாதி, பலவீனம், நுகம், கட்டு உடைகிறது. மாந்திரிக சக்திகள், பில்லி சூனிய கட்டுகள், ஏவலாவிகள், சர்ப்பத்தின் கிரியைகளெல்லாம் கர்த்தர் உடைத்தெறிகிறார், தகர்த்தெறிகிறார். கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். ரதினி கமலா ரூபா பாபா சந்தே டெகலேமனா சீபாக்கா துரபோ ஷியாம் த ரபாக்கா துடபா பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு விசேஷித்த அக்கினி இந்த காலை வேளையில் உங்கள் சிரசின் மேலே பாயட்டும். ஒரு விசேஷித்த வல்லமை கர்த்தர் உங்கள் மேலே ஊற்றட்டும். எல்லா சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், கனநித்திரை நாவிகள், டயர்டு, மயக்கம் எல்லாம் நீங்கட்டும். மரஹா ஷிகபா. கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு. பலோ சீபரா தீபலா திடாக்கா துடா. இன்னைக்கு காலையில் எல்லாருடைய சரத்துலேயும் கர்த்தர் பலனை கொடுக்குறார். வியாதியை நீக்கி போட போகிறார். கட்டெல்லாம் உடையுது, ஜாயிண்டில் இருக்கிற பெயின்லாம் முறிகிறது. உங்கள் வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற எல்லா பிசாசின் கிரியெல்லாம் எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற எல்லா பிசாசின் கிரிகளை எரிக்கிறார். இந்த சவுண்டு உங்கள் வீட்டின் அறைகளுக்குள் புறப்பட்டு போகுது. இந்த சத்தம் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா இடங்களுக்குள்ளும் போகிறது. உங்கள் வீட்டுக்குள்ளே மறைவாக இருக்கிற சாத்தானுடைய தந்திரங்கள், திட்டங்கள் எல்லாம் கர்த்தர் உடை தெரிகிறார். அக்கினி புறப்பட்டு வருகிறது. சுட்டெரிக்கிற அக்கினி, சுத்திகரிக்கிற அக்கினி, புடமிடுகிற அக்கினி, பலப்படுத்துகிற அக்கினி, உருவாக்குகிற அக்கினி. மலஹாசி கேட்டினா கடல் கரா நீமரா தூர்பலா தீரபா தூரபா சிடபரா தியாக்கா லிடபரா தியாக்கர போரபலா சிபன ஹந்தரபோ ஷிடந்தர பீக்கபா. சத்துருடைய கிரியைகளை எரித்து போடுகிற அக்கினி, பாகாலின் பலிபீடத்தை தண்ணீரை நக்கி போட்ட அக்கினி இப்பொழுது தக சிரசின் மேலே இறங்கட்டும். உங்கள்கிட்டருந்து புறப்படுகிற அக்கினி பாகாலின் பலிபீடத்திலே இருக்கிற தண்ணீரை நக்கி போடுகிற அக்கினியாக இருக்கணும். நீங்கள் ஜெபிச்சா வானத்திலேருந்து அக்கினி இறங்கி பாகாலுடைய பலிபீடத்தில் ஒடிந்து ஓடுகிற தண்ணீரை நக்கி போடுகிற அக்கினி. அந்த அக்கினி தண்ணீரையே விழுங்கிருமா அப்படின்னா பாருங்களேன், சத்ரு விட்ட தண்ணீரையே விழுங்குது அப்படின்னா அது எப்பேற்பட்ட பரலோக அக்கினியாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அந்த பரலோக அக்கினியை ஊற்ற விரும்புகிறார். உங்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு அக்கினி பாய்கிறது. லனாக்கா துடப ரதி பலாசி மனா துரபா தியாக்கரா லேடப ராதுனாக்கா திடபா ரியம் தொலோ கல்பரோ ஷியாந்த ரபிகா. நான் அந்நிய பாஷை பேசிகிட்டே இருக்கும்போது ஒவ்வொருத்தர் மேலே ஒரு அக்கினி பலமாக பாய்கிறது. அக்கினி பலமாய் பாய்கிறது. அக்கினி பலமாய், அக்கினி பலமாய், அக்கினி பலமாய். லக்க நக ரக லக தன ஷடக லாகன ஹந்தலக நாதிடக லாதிடக லோக்கரா லேபரா சேன ஹந்தே டெல் பிரோ பன்மார் கரா தீபாந்திர போஷியா நீபாந்திர பிலேட்டே புரா சிபே ஹேட்டே மஹத்துனா லக்குத்தினிமி கதுனா கேட்டே மஹலாக்கா சிபாந்தல கொடன் கனாதிட போக்கா ரீடகலக்கா திடல் பரோசி நேத்தல் மனா ஹஷி கதுனா லே கமான் க்ஷி கதுரிபி கதுல் பரோ ஷிபா கத்துரபா ரிபா பாபா பாபா சந்துரிபி கதுரபா கத்துரபா லௌசி பந்தரபே ரீபம ஹந்து ரிபி கதுனம ஷமன ஹந்த லகனே லபாக்கா துடபொரு யம்தரபி கதுன்மனமா சந்துடு பலோ கரபலாவுடுதுரிபி கபா. வீடு முழுவதும் ஒரு அக்கினி பாயட்டும். உங்கள் வீடு முழுவதும் ஒரு அக்கினி அபிஷேகம். இன்னைக்கு கர்த்தர் ரிலீஸ் பண்ணுறது fire anointing, fire anointing, fire anointing. Lock ரபா கத்துடா. எல்லா வியாதியெல்லாம் தானாக ஓடுது, சரத்தை விட்டு வெளியேறுது. எல்லா தலை சுத்து, படபடப்பு, பிபி, சர்க்கரை, எல்லா விதமான பலவீனங்களை முட்டை எறிகிறார். சர்க்கரை, பிபி, படபடப்பு, தலை சுத்தெல்லாம் அக்கினியில் போட்டு கர்த்தர் எரித்து நிர்மூலமாக்கி இப்பொழுது right now the deliverance is happening. பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள். லஹன் கரா சி கிடா துடோ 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 ப கட்டே கிடை லன்குரா. எல்லாரும் அந்நிய பாஷையில் ஜெபிங்க. Pray in tongues, pray in tongues. Those who are praying tongues, you are talking secret to the Lord. Those who are praying tongues that can edify you. Those who are praying tongues, you are not talking with any flesh and blood. You are talking with Heavenly Father in heaven. Meko Raman ke Ribianturo, everything is noted in heaven. Thank you, Lord. The Spirit of the Lord is fighting for you, my beloved. இந்த கால வேளையில் கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுகிறார், வழக்காடுகிறார். லே லஹாத்து ரபாசி கிரபா தியாந்தரா. அடுத்த 7 நாள்ல பல மிராக்கள் நடக்க போகுது. அடுத்த thank you 30 நாளில் பல மிராக்கிள்ஸ் நடக்க போகுது. இந்த மாதத்தில் பல அற்புதங்களை நடப்பிக்க போகிறார். இமினா ஷிபானா குரபா திரபலா துடபலபா திடபலா துடபலா சிடபக்க திடபியான்ட்டு ரபினமா செய் பக்கர் பல்வ ரதுனி அக்கா லேடப ரதுனி கதுரவ ஷபரவ தியக்க துரபல தியம் ரெதல் பெறவே கேட்டை குடா லோடபரா சேக்கே பியாந்து ரகல்பரா சீமானாக்கா துராக்கா திடாக்கா துடோ ரீபக்கா துடபல துருபி கதுருபி கதுலப ரிபாந்தர பௌஷிடபா ரிபாந்தர பலோ ஷேக்கே டீடக்கா துடபலோதின் மனமாக்கரபா லேபரோ சேக்கே ரபே அந்து ரபல் கொரபோ ஷிடபரா தியாக்கரபல துரபா ரிபாபாபா கதுரபல சந்து ரிபி கதுனமா சண்டே லகடே டேக்கே இடன் கிரபோ ரத்தேல் கரவேடே கேட்டோ கரபோ ஷிடாக்கா துரபா ரிபாபாபா கதுரப ரியம் தெலதினமே ஷபக்கா துடபல தியமார துனமா ரிபலப சந்து ரிபி கதுரப ரபலப கத்துடப ரதென்மனை கேட்டல் பரா ரிபா பாபா பாபா சந்து ரிபி கதுனமா சதனம ஷேட்டேல பரோ கல்பரா லுடாக்கா துடோக்கோ திடாக்கா துடோக்கோ திடமானியா லதுடிபி கதுரப ரிபலப ஷபரப நைபல ரதுனமா கதரபல ஷேக்கே ரபி அந்தெரபெரேக்கே லேடமன் மராசி பரா துர்பராக்கா துடோபரா சிபல ஹதலிக்கே திடா லேடக்கா துடபிக்கே திடமானியா திடாக்கா துடமனமனமா சந்துரிபி ரீபலப சந்து ரபக்கா துடபக்கா திடாக்கா துடோ துடோக்கா திடிபிக்கா துடபா ரிபாக்கா டல்கு ரகல் பராசி மாத்தன் மனைக்கே டெல்க நமந்துரபேக்கே லூடகண்ட லகடினாக்கா துடிபினாக்கா துடபரோ சிபந்தர விக்கரபலோ ஷபலபா ரிபபா செக்கே பகுநமக்கா துடபல வென்னம ஹம்திரபி லிபந்திரபி ஷதுரிபி கதுரபக்கா துடபலோ ஷிபாக்கா துடப ரகதனிக்கா துடா லண்டா லகடா கா டே கனா கா டே கன் மரா கோ பா கா திடா லீடபா கா டே பராசி மீனாக்கா துருபி கபா ரீபலபா சந்துருபி கபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அக்கினியை, பெற்றுக்கொள்ளுங்கள் வல்லமையை. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயற்கைக்கு அப்பாற்பட்ட தம்முடைய அபிஷேகத்தை கர்த்தர் அளவில்லாமல் கட்டவிழ்கிறார். லன்டு ரஹசி கே பரதுபலா சீபரா தீரகா துரபா ரோபானா சேக்கெனே மேன் தெரவே ஷிடே கே டே குடபோ ரா கல்பரா துடபா சீபா காத்திடா லேப மமா சந்துனி கதுனி கதுனம ஷபா துடபலதியம் ரபிக்க பரபாரபா. எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இப்பொழுதே கர்த்தர் தொட்டு சுகமாக்குகிறார். எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் உங்கள் கட்டுகள் உடைகிறது. Don't be quiet, raise your volume, open your mouth. அந்நிய பாஷையில் ஜெபிக்கணும். ரமணா கபரா சுத்தமாக உட்காந்து சைலண்ட்டாக கேட்கக்கூடாது. நீங்கள் வாய்களை திறந்தால் தான் உங்களுக்கு விடுதலை. வாய்களை திறந்தால் தான் உங்களை நிரப்புவார். இந்த காலை வேளையில் ஒரு விசேஷித்த அக்கினி உங்கள் தலை மேலே போடுகிறார். விசேஷித்த வல்லமை. மகுர் கபா கிடா துடா பி கிடோ லெஹெ டேக்க ரபோ லே பராசிதோ நமாசினா கா துடபலா கதன் கினா துடபரே கல்கரா நீமரா துரபலோ ஷிடபலா கா திடபிலேதனமோ சிபந்தரபா கரபோ ரீபனா துரபனா சிடா கா துடபலா கதினமா ஷகதினா கா ரகதனே ரிகதனமெனமே திடகலா துடகனோ திடகனேமா கோ துடபரோக்கோ ரே பாபா சே கே டே கிடோல்கோ ரபால் கபௌ ரபாக்கா ரீப பாபா சந்து ரிபி கதுரபா கதுரபலபா நீமரா துனமே ஷேக்கே பியான் துரபல் கொ ரபௌ ஷிடாக்கா ரீபலபோ திடபலபோ ரபலபோ ஷபலபோ கதுடபா ரீப பாபா சந்தே லேன்டே கெடா கோ துடக்கோ திடேகே டே கல்பரா ரீபமமா சங்கு ரகுதினியா கடல் கரா துடபலோ சேக்கே நேத்தல்பரா துரபனா சந்துரிபி கதுரிபினி கதுலவா ரிபல சதுனி கதுனா கதுனம கதுலப ரியம் தரபி லீதனுமனோ சதுரிபி கதுரபலவ கபரா துடபல சம்துரிபி கபா ரீகன் சீக்கமா ரீகன் கோரவன் கா திடேக்கே டே குடபோ கா துடவா. புதிய பாஷையை தருகிறார், புதிய பாஷையை தருகிறார். நாவை தொடுகிறார். அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் காணப்பட்டு இப்பொழுது பரிசுத்தாவியானவர் அவர்களுக்கு தந்தருளுகிற வெவ்வேறு பாஷையிலே பேச தொடங்குங்க, பேச தொடங்குங்க. லஹு ரஹா துடாக்கா. வீட்டுக்குள்ளே வல்லமை பாயட்டும். எல்லா மைண்டை கட்டி இருக்கிற, தலையை கட்டி வச்சிருக்கிற, ஃபினான்ஸை கட்டி வச்சிருக்கிற, வீட்டை கட்டி வச்சிருக்கிற, காம்பவுண்டை கட்டி வச்சிருக்கிற, உங்கள் குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிற எல்லைகளின் பிசாசுகள், வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் எல்லாம் மாந்திரிக சக்திகளை முறிக்கிறார். உங்களுக்காய் வழக்காடுகிறார். நியாயமாக வர வேண்டிய டாக்குமெண்ட்டை, பேப்பர்ஸை, லேண்டை என் தேவன் ரிலீஸ் பண்ணுகிறார். இன்றைக்கி ஒரு மிராக்கிள். லக்கு ரமனா ஷபாரா. இன்றைக்கி ஓய்வு நாள் என்ன மிராக்கிள் நடக்கும்னு கேட்க வேணாம். இன்றைக்கி நல்ல திங்கள் எந்த மிராக்கிள் நடக்கும்னு கேட்க வேணாம். செவ்வாயாக இருக்கலாம், புதனாக இருக்கலாம், எந்த நாளாக இருந்தாலும் அவர் அற்புதம் செய்ய வல்லவர். லாக்கு ரதினி கமனா ஷடா துடா திடா திடா லகடாக்கா துடவா. எந்த நாளிலும் அவர் அற்புதம் செய்ய வல்லவர். ரியூ லொபோ ரபா சிராபாக்கா மீ கதுனா மா கபன கோட்டலா கட்டிடா கத்துடபிலே கிரபலோ சிபாந்தரபா. எல்லா தடைகள் உடைகிறது, எல்லா தடைகள் உடைகிறது, எல்லா கட்டுகள் உடைகிறது, எல்லா அந்தகார கட்டுகளை பிரேக் it அபோரா சீக்கா. I break it, I break it, I break it in Jesus mighty name. ரே பபோக்கா குரபலா. இன்னும் வெளிப்படும், எங்களுக்கு வெளிப்படும், எங்களோட ரகசியங்களை பேசும், எங்களுக்கு வெளிப்படும், எங்களுக்கு மறைப்பொருட்களை வெளிப்படுத்தும், வெளிப்படுத்தும். மல மனாக்கா நமனா திடபலோ ரபல சீடவராக்கா துடவா.
கல்பராதுனி கதுனமா ஷபாக்கா துடபரபா ரீபலோ சந்தே ரிபிரிக்கே திரபோ லீபபா துரபா ஷிடாக்கா துடபா. எல்லா தடைகளும், எல்லா வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளும், அந்தகார லோகாதிபதிகளும், எல்லா சத்துருடைய கிரியைகளும், இருளின் அந்தகார சக்திகளும் வீட்டுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், வீட்டுக்கு மேலே, வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற மறைவாய் செயல்படுகிற சாத்தானுடைய மண்டலத்தில் செயல்படுகிற தந்திரங்களையும் அந்தகார சக்திகளையும் இப்பொழுதே கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி ஒரு பெரிய விடுதலையின் அக்கினி உங்கள் வீட்டின் மேல், வீட்டுக்குள், அறைகளுக்குள், உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்துக்குள், வாகனத்துக்குள், உங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்குள் ஒரு அக்கினி பாய்கிறதை காண்கிறேன். மலோஹாத்துடா, பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே, அடக்காதை விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு. போ ஷி கா தூரோ பா கா தி டே கே நமா கா போ ரா கா லே டே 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 கோ பா ராசி மே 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 கே தேல் கோ பா. Thank you Lord. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை மரித்ததையும் உயிரோடு உயிரோடு எழுப்புகிற தேவனுடைய ஒரு பலத்த வல்லமை உங்கள் சிரசின் மேலே என் கர்த்தர் இப்பொழுது அளவில்லாமல் ஊற்றி கொண்டு வருகிறார். உங்கள் காம்பவுண்டு முழுதும் ஒரு அக்கினி இருக்கட்டும். சாத்தானுடைய மண்டலம் சொல்லட்டும், ஐயோ அந்த காம்பவுண்டில் ஒரு அக்கினி இருக்குது, ஐயோ அந்த மகள் மேலே ஒரு அக்கினி இருக்குது, ஐயோ அந்த மகன் மேலே ஒரு அக்கினி இருக்குது, ஐயோ அவர் போகிற வாகனத்தில் ஒரு அக்கினி இருக்குது என்று உணரத்தக்கதான ஒரு அக்கினி நீங்கள் ஓட்டுகிற வாகனத்திலும் கர்த்தர் நிரப்புகிறார். சத்துரு எந்த ஏரியாலையும் உங்களை தொட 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 தொடர அதிகாரம் இல்லை. சேட்டன், நீ என்னை தொட, நீ என்னை தொடர உனக்கு ரைட்ஸ் கிடையாது. The Lord has broken it in Jesus' mighty name. Amausi baka teke de lebaro sibaka turebere boraka labora di baraga danukara ludabara didabala tudo kere bere bakka turaba libarabana katirabala sinamaka tudabara gadan mene லீபரோ கடல் கரபுல சதுனி கபரபா. நன்றி ஆவியானவரை, தருகிற விடுதலைக்காய், தந்து கொண்டிருக்கிற விடுதலைக்காய். இந்த ஜெபத்தில் பல அற்புதங்கள் நடக்குது, பல அற்புதங்கள் நடக்குது, பல அதிசயங்கள் நடக்குது, பல அற்புதங்கள் நடக்குது, பலருடைய கட்டுகள் உடைகிறது. ரபோ சிரிக்கா துடா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்குது. Thank you Lord. லேம நீக்கி நாமா ரதுனி கபா. எந்த நிலையில் இருந்தாலும் அற்புதம் நடக்குது, எந்த இடத்துல இருந்தாலும் அற்புதம் நடக்குது, எந்த இடத்துல இருந்தாலும் அக்கட்டுகள் உடைகிறது, வீட்டுக்குள் அக்கினி பாயுது, எல்லா சத்துருடைய கிரியைகளை எரிக்கிறார். ரகுகா திரபா சிரபா கா துரபா ரீபலோ சேட்டே பிராத்துன் மனேக்கே பௌரபாக்கா திடாலா துனமா. எல்லாரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு போலபா சிடே கனாங்கடலா ரூடபலா திரபலா சந்தூரிபி கதுனமா ஷபன்கரா போக்கரா ரீடாக்கா துரபலா சீடபன் டேரபன் குரபோ ஷிடாக்கா துடபா. உன் வீட்டின் அறைக்குள் அக்கினி பாய்கிறது, உன் வீட்டை சுற்றி அக்கினி பாயுது. உன் தலையை கட்டி வச்சிருக்கிற, வீட்டை கட்டி வச்சிருக்கிற, ஃபினான்ஸை கட்டி வச்சிருக்கிற, காம்பவுண்டை கட்டி வச்சிருக்கிற எல்லா கட்டும் சுக்கு நூறாய் கத்தர் உடைத்து எறிகிறார். லேபனா துடப. எல்லா கத்தத்திர பாஷையில் ஜெபிங்க. லூடபனா சிடாக்கா துடபிரே கிடபோரா கபலா ரிட்டன் கெட்டே கமான் கோசி பம் த ரெபிகா போகா லீ கமானா கா திராக்கா துரோக்கோ திரபெனேக்கே திடபிலோக்கோ திடமானியா ஷதுனி கபலா துடபலோ ரிபம் த ரபி கெரபோரா லேபரோ சேக்கே பிரியம் துரபோக்கா துரபலா சிடாக்கா துடபல பி கபரபா. இந்த அபிஷேகம் பத்தல, இன்னும் கர்த்தர் ஊற்றுகிறார், இன்னும் கர்த்தர் ஊற்றுகிறார். சரீரத்தால் தாங்க முடியாத இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அபிஷேகம். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகளே. Don't be quiet, open your mouth, raise your volume. லேமானா zero ஹாத்துல்ல போரப நாசி கேரனா லூடக நங்க ரகலாதுரபா திடபரபா நீபதுரபா ஷிடபா துரபா ரேபலோ கேட்டெலபரோ சிமாந்தரபி கே நமாத்துடபோ ரபாக்கா லேபரா கதல்கரா துடபலபா சந்துரிபி ரிபலதுரபலப ரிகந்து ரகன்கே ரமணாசி கே டேபரோ சம்து ரிபிகபா. எல்லா தடைகள் உடையட்டும், எல்லா வான மண்டலத்தின் பொல்லாதாவை சேனைகள் முறியட்டும். மைண்டை கட்டி வச்சிருக்கிற, சரத்தை கட்டி வச்சிருக்கிற, மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுகிற, ஃபினான்ஸை டிஸ்டர்ப் பண்ணுகிற, வீட்டை டிஸ்டர்ப் பண்ணுகிற, பிள்ளைகளை டிஸ்டர்ப் பண்ணுகிற, காம்பவுண்டை டிஸ்டர்ப் பண்ணுகிற எல்லா ஸ்பிரிட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் உன்னை பிரேக் பண்ணுறாரு பார், உனக்கு சுட்டெரிக்கிறார் பார். எல்லா டிஸ்டர்பிங் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் thank you. I binding it and I burn it and put it in the fire in the name of Jesus. The Lord is destroying it. The Lord is bringing the deliverance. Laku Ramana Sibi Latu Dabaro Seke Boka Tudaba Ribalabaka Tudaba Ribala Santu Ribene Kete Kudabalo Shantu Ribalaba Raba Raba Shabaka Tudaba. பத்தலம் இந்த அபிஷேகம். இன்னும் அனல் மூட்டு மகனே, இன்னும் அனல் மூட்டு மகளே, இன்னும் அனல் மூட்டு மகளே, எனக்கு இந்த அபிஷேகம் போதாது என்று சொல். இன்னும் கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருவார். எல்லா பலவீனங்கள் கட்டுகள் உடைகிறது. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரைக்கும் உன் சரீரத்தையும் குடும்பத்தையும் கட்டி வைத்திருக்கிறார். All the bondages will be broken, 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 broken. Laba ribu kaba ribi kaba raba kaba laba raba ribala siraba turaba ki turabo ribala santuribi kaduraba ribalaba shanturaba ka tirabalo shekere lebaro sibandara bokkara balodudini mikkamana turabala shanturibi lakal turaba riyante rahelebe kete kuraba ka turaba libara samte regede keto kadalbara vakka turabo ribanama shabalaba rabalaba லீடனா கா திரகா துரபலோ ஸ்ரீகதனே கே திரகோ ரிக்கந்து ரபனை கா துரபனா சந்துலபா ரிபக்கா துடபலபா. முழு இதயத்தோடு ஜெபிங்க, முழு பலத்தோடு ஜெபிங்க. ஒரு பலத்தை காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியை ஒரு முழக்கம் உண்டாகி உட்கார்ந்திருக்கிற இடத்தை கர்த்தர் நிரப்புகிறார். உட்கார்ந்திருக்கிற இடத்தை கர்த்தர் நிரப்புகிறார். அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்க நாவுகள் இப்பொழுதே அமருகிறது மகளே, அமருகிறது மகனே. லபபா ஷபகா துரபா ஷிடபா ரதுனிமி கதுரப லபா ரபா திடப லபா லேட்டேன கொத்துரபா ஷீரா ஹாத்துரபா ரிபா காத்துரபா லேபமா சந்துரிபி கதுரிபி கதுரபா ரிபலபா ரபா ஷதுரிபி லீடக்கா துடபுரோ கபலா கா திடன் கரா லதுனா மேனமா சந்தூரி பீக்கபா. பெற்றுக்கொள்ளுங்க விடுதலையை, விட்டுக்கொள்ளுங்கள் அக்கினியை. உன் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமை புறப்பட்டு வருது. உன்னால் உட்கார முடியாது மகளே, உன்னால் நிற்க முடியாது மகனே, உன்னால் தாங்க முடியாத ஒரு அக்கினி உன் வீட்டுக்குள்ளே போடுகிறார். அக்கினி, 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 அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், விலையேற பெற்ற அபிஷேகம். தனிக்குள்ள உலகம் தெய்வங்களை தேடி, அபிஷேகத்தை தேடி தெய்வங்களுக்கு நேராக ஓடுகிறது. நம்ம தேவன் இருக்கிற இடத்துல உண்மையில் தம்முடைய ஆவியை ஊற்றி உன்னை அபிஷேகத்தால் உன் அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய் கர்த்தர் மாற்றி நிரப்பி லெவிக்கா துடப உன்னை எழுப்ப விரும்புகிறார். லோப ராசிக்கு திரபினா சோட பலாக்கா துடோ லேப நோ கடன்ம நமௌஷிடா பராதியாக்கா லபோரா லேபரா சேப ரெபியா கேட்டோ ரபோ கபா ரீபல ரதினமா லோடபரனக்கா துரபலா சேக்கே பிடபோரா கோட்டல்ப ரபன் கடா காத்திடே லேட்டாபோரா சீக்கே திடா காத்துடபோ ரீபலபோ சண்டா ரகடே கேட்டே குடபோ காத்திடா லேபரபா சிடோ காத்துடபோ கோ துடமானியா லதுனிமி கதுரபா ரேபாபாபா டல்கு டகல் கடா துடபரா சீ கபலா துரபலபா ரீடன் கரபலா துன்மினேக்கே டிடாக்கா துடபா லேபரோ சபன் கரபெரபேக்கே டே குடபலோதனமா ரிபல சந்துரிபி கதுரிபி கதுரபா ஷிடக்கத்துரப லதுரிபி கதுரபா லீபரோ சேடபெரி விக்கோத்துடப லபோரபா கட்டே கல்ப ரகதன்மெனே லேட மனாக்கோ துரபலோ சந்துரிபி கதுரப நமங்கடபலோட நம ஹத்துரிபி ரிபல சந்து ரபக்க துரபல சந்துரிபி கதுரப லபக்க துடப ரபல லேபரோ கபல் கிடா துடபெரேட்டே பொராசி லாந்து ரபர் கரப. நன்றி ஆவியானவரே. பொபொபொரோக்கோ ரேபபபோ ஷேகே பெபேட்டே கேடோ ரேபபா சேதல் பரா துடோ ரபனமா சந்துரிபி கபா லதனிமி கதுனமா ஷபாராக்கா துடபா. ஒருத்தரையும் கத்தர் விட மாட்டார், எல்லோரையும் கத்தர் நிரப்புகிறார். கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போகிற அபிஷேகம், நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போகிற அபிஷேகம், நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போகிற அபிஷேகம். மீனு கொட்டோ ரதினி கலோப ராசி லேபபோக்கா துடப ரேட்டேல் கரா துரப லபக்கரவ நீபராசி ஏத்திட பொராக்கோ துடப லதுனி கபலா லீடபு ரகுதுனிமி கபோலப ரீதலபர சகதனம ஷபக்கரப ஷதுனி கபலபரப கத்துடப ரியம்த ரெபெலை கேட்டே லோடபர சிராக்கா துடமானியா துடபரோ கெபோராசி லேபோரபோ கபோ ரபாக்கா துடபா. எல்லாம் முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி அக்கினி இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய பலத்தை காற்றடிக்கிற முழக்கம் போல வானத்தில் சடுதிய முழக்கம் உண்டாகி நீ உட்கார்ந்திருக்க இடத்தை கர்த்தர் நிரப்பிக்கொண்டே வருகிறார். நன்றி ஆண்டவரே, தந்த சுகத்துக்காய், விடுதலைக்காய், அற்புதத்துக்காய் நன்றி. இந்த நாளிலே பல பல சாட்சிகள் எழும்பப்பட போகிறதற்காக நன்றி, எழும்பப்பட போகிறதுக்காக நன்றி. வாக்கு தத்தத்தை உரிமையாக்குற சத்துருவின் காலி கீழே போட்டு மிதித்து ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, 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 amen. God bless you.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.